ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சுழியம் செய்ய போகிறோம். சுழியத்துக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்துருக்கோம். கடலப்பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதை நல்லா மத்துக்கட்டையில் போட்டு நல்லா மசிச்சு வெல்லம் போட்டு நல்லா உருண்டையாக உருட்டி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். மைதா மாவு தான் எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் வந்து கோதுமை மாவு தான் எடுக்க போகிறேன். மைதா மாவுங்காட்டிலும் கோதுமை மாவு நல்லா ஹெல்த் அப்படின்றதுனால நான் கோதுமை மாவு தான் வச்சு செய்ய போகிறேன். கோதுமை மாவை நல்லா கெட்டியாக நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம கம்மு ஒட்டுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். மாவை நல்லா இந்த அளவுக்கு திக்காக நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து வாழைப்பூ வடை செஞ்சோம், அதனுடைய தூள் தான் இது. இந்த உருண்டை எடுத்து இந்த மாவில் நம்ம அப்படியே டிப் பண்ணி நம்ம போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி எப்படி போட்டு எடுத்துக்க வேண்டாம்.
Balai Prabhavan Prachara.
போடும்போது தெறிக்கும், நல்லா பார்த்து கவனமாக நம்ம போடணும். ஓகே, இப்போ போட்டாச்சு. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம பரட்டி போடுவோம். அதை பாருங்கள், நல்லா சூப்பராக எப்படி வந்திருக்குதுன்னு. நல்லா ரவுண்டு ஷேப்பாக இருக்குது. நல்லா உடையாமல் எடுக்கணும். போடுறதும் நல்லா பொறுமையாக பார்த்து போடணும். அப்போ தான் உடையாமல் போட முடியும். இல்லைன்னா கரைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நல்லா இருக்காது, எண்ணெயில் ஃபுல்லாகவே விழுந்துடும். ஓகே, இதெல்லாம் அப்படியே பெரட்டி போடலாம். முன் பக்கம் நல்லா வெந்துருச்சு. நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்க. ஓகே, வேகட்டும். வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே இந்த ஓட்டை உள்ள சாரில் வச்சோம்னா அப்படியே என்ன இருந்தாலும் வடிஞ்சு கீழே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா குண்டு குண்டாக இருக்குதுன்னு. ஓகே, இதே போல் நெக்ஸ்ட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இந்த மாவில் டிப் பண்ணி கீழே சிந்தாமல் அப்படியே நம்ம போட போகிறோம். அப்படி தான் போட்டாச்சு. ஒரு அஞ்சு அஞ்சாக நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா சட்டி ரொம்ப அகலமாக இருந்ததுன்னா நிறையா போட்டுக்கலாம். இல்லைனாக்கா வந்து நம்ம இந்த அளவுக்கு போட்டோம்னா போதும். அது வேகணும், நல்லா தாராளமாக வேகணும். அதனால் நம்ம அஞ்சு அஞ்சாக போட்டு எடுத்துக்கலாம். வந்துருச்சு. நம்ம அடுத்ததை பெரட்டி போட்டுக்கலாம்.
ஓகே, வேகட்டும். ரெடியாக இருக்குது, சாப்பிட கொடுத்துடலாம். அடுத்த பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது இன்னும் இங்கே இருக்கிறது ஒரே தான் இருக்குது மாவு, அவ்வளோதான். ஓகே உங்க ஓகே அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.